தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் NPS Tamil சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 30/4/2024 இன்றைய குவைத்திலிருந்து இந்தியாவுக்கு செல்வதற்கும் இலங்கைக்கு செல்வதற்கும் விமான டிக்கெட் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த விமான டிக்கெட் தகவலை கொடுத்துருப்பவங்க வந்து டிராவல்ஸ் கிளப். ஓகே, இப்போ விமான டிக்கெட் எவ்வளோன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி NPS Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் குவைத்தில் வரும் அனைத்து தகவலும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இன்றைய குவைத்து ஸ்பெஷல் டிக்கெட்டை பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா குவைத்திலிருந்து சென்னைக்கு போகிறதுக்கு வந்து 30 தினார் டிக்கெட்டு. அதுவே வந்து ரிட்டன் அப் அண்ட் டவுன் போடுறீங்க அப்படின்னா 75 தினார் வரும். இலங்கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழி பாதையை வந்து பார்த்தீங்கன்னா 61 தினார். ரிட்டன் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் வரீங்கன்னா 108 தினார் வரும். அதே போல் திருவனந்தபுரத்துக்கு போடுறோன்னா 48 தினார் வருது. ரிட்டன் வந்து பார்த்தீங்கன்னா 125 தினார் வருது. திருச்சிக்கு போடுறீங்க அப்படின்னா ஒரு வழி பாதைக்கு வந்து 43 தினார் வருது. அப் அண்ட் டவுன் போடுறீங்கன்னா 95 தினார் வருது. இன்றைய நிலவரம். உங்களுக்கு டிக்கெட் புக் பண்ணணும் அப்படின்னா நேரடியாக போய் புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தகவல் எங்கே இருக்குது, எப்படி போய் புக் பண்ணுற இந்த தகவலை வேணும் அப்படின்னா என்னோடய what's up நம்பருக்கு நீங்கள் SMS பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டாம், SMS பண்ணுங்கள். உங்களுக்கான தகவல் நான் தரேன். நீங்கள் நேரடியாக போய் டிக்கெட் புக் பண்ணி சேஃபான பயணத்தை மேற்கொள்ளலாம். இதே போல் பார்த்தீங்கன்னா தினார் மதிப்பு, தங்கத்தின் நிலவரம், விமானம் தகவல், குவைத்தில் வரும் எல்லா செய்திகளும் உடனுக்குடன் தெரிஞ்சுனா நமது NPS Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் மூலிமா நிறைய தகவலை கொடுக்க இருக்கிறோம். நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.
இது நேர்மையின் பயணம்.
நாங்க வந்து வீடு.
முக்கிய தகவல் மற்றும் செய்திகளுக்காக உலகத்தில் உள்ள வெளிநாடுகளில் வாழுகின்ற அத்தனை தமிழர்களுக்காகவும்.